வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா மத்தியானம் லஞ்சும் காலையிலே சேர்த்து முடிச்சிடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா பசங்க ஸ்கூலுக்கு வந்து அவங்க கையிலே லஞ்சு கொடுத்து விடணும். அதனால் மத்தியானம் சாப்பாட்டு வேலையெல்லாம் காலையிலே முடிச்சிடுவேன் நான் எப்போவுமே. இன்றைக்கி காலையில் எழுந்திரிக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஆறரை மணி ஆயிடுச்சு. சரி டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வேக வேகமாக போயிட்டு செடிக்கெல்லாம் தண்ணி மொண்டு ஊற்றிட்டு பூவெல்லாம் பறிச்சுன்னு வந்து வச்சுட்டு டீயை போட்டு குடிச்சிட்டு அரிசியும் ஊற போட்டு வச்சுட்டு என்னடா குழம்பு வைக்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க டைமில் ஞாபகம் வந்தது எனக்கு, நம்ம வீட்டு பி நம்ம வீட்டுக்கு பின்னாடி முருங்கை மரம் இருக்குது. சரி இன்னைக்கு முருங்கைக்கீரையை ஒடிச்சு முருங்கைக்கீரை கடையல் பண்ணிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தம்பி கதிர்கிட்ட கொஞ்சம் முருங்கைக்கீரை ஒடிச்சு குடுறா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, அவன் கோல் எடுத்து ஒடிச்சு குடுறானாக்கா அவன் இந்த செவுத்து மேலே ஏறி நான் இப்படியே ஒடிச்சு தரமா ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செவுத்து மேலே ஏறி இப்படி ஒடிச்சு கீரை ஒடிச்சு கொடுத்தான். அவன் இந்த செவுத்து மேலே ஏறி இருக்கிறத பார்க்கும்போது நமக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. சரி என்னதான் இருந்தாலும் ஆம்பளை பிள்ளையாச்சு, கொஞ்சம் நல்லா தைரியமாக தான் வளர்க்கணும், பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு சொல்லிட்டு சரி ஏறுடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழியில தான் ஏறினா. இந்த வழியில் ஏறி இப்படி வந்து தான் அவன் நமக்கு முருங்கைக்கீரையை ஒடிச்சு போட்டுன்னு இருக்கான். எனக்குமே என்ன வீடியோ போடுறது இன்னைக்கு அப்படின்னு வீடியோ கிடைக்கல. அதனால தான் சரி நம்ம முருங்கைக்கீரை கடையிறத ஒரு வீடியோவாக போட்டுருவோமே அப்படின்னு சொல்லிட்டு முருங்கைக்கீரை கடையல்னு சொல்லிட்டு வீடியோவை போட்டுன்னு இருக்கேன். வாங்க நம்ம இந்த முருங்கைக்கீரை கடையிறதுக்கு என்னென்ன தேவை, எப்படி கடையிறன்றதை பார்க்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு கொஞ்சம் பருப்பு, தக்காளி, வரமிளகாய், பூண்டு, வெங்காயம் இது எல்லாமே எடுத்திருக்கேன். சுடு தண்ணியுமே நல்லா கொதிக்க வச்சுட்டேன். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த தக்காளி, வெங்காயம், பூண்டு, வரமிளகாய் இது எல்லாத்தையும் ஒன்றா கொட்டிட்டு அடுத்து கழுவி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த பருப்புமே அதிலேயே சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த பருப்பு இது எல்லாமே நல்லா வெந்து வரணும். கூட வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூளும் போட்டுட்டேன். இப்போ பருப்பு நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம கீரையை க்ளீன் பண்ணி போடணும். இந்த பருப்பு நல்லா வேகட்டும். அது வேகிறதுக்குள்ளார நம்ம கீரையை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீரையை க்ளீன் பண்ண உக்காந்துட்டேன். சிட்டிலாம் பார்த்தீங்கன்னா இந்த கீரை கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். ஆனால் நம்ம கிராமத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயும் இந்த மரத்தை வந்து கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. எல்லார் வீட்லேயுமே பெரும்பாலும் முருங்கை மரம் இருக்கும். முருங்கைக்கீரையும் காயுமே வந்து அவங்களுக்கு சர்வசாதாரணமாக கிடைக்கும். முருங்கைக்கீரை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஹெல்த்தியானது. உடம்புக்கு எல்லா கீரையை விட முருங்கைக்கீரை ரொம்பவே ஹெல்த்தியானது, இரும்பு சத்துக்குரியது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு வெந்துடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க வந்தேன். பருப்பும் பரவாயில்ல, ஓரளவுக்கு வெந்திருக்கு. பருப்பு இந்த அளவுக்கு நல்லா வேக விட்டோம்னா நம்ம கீரையை வந்து சும்மா கொஞ்ச நேரம் தான் வேக விடணும். ஏன்னாக்கா எல்லா கீரையுமே நம்ம கொஞ்ச நேரம் சேர்த்து வேக விட்டோம்னா கூட ஒன்றும் தெரியாது. ஆனால் முருங்கைக்கீரை மட்டும் கொஞ்ச நேரம் தான் வேகணும். ரொம்ப நேரம் வெந்துச்சுன்னா கசப்பு வரும். அதனால் முருங்கைக்கீரையை வந்து அளவாக தான் வேக வைக்கணும்.
நான் வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு வெந்ததுக்கப்புறம் இந்த கீரையை போட்டு பருப்பு கீரையும் சேர்த்து கொஞ்சம் நேரம் வேகட்டும்னு சொல்லிட்டு வேக விட்டுட்டு இப்போ சாப்பாடு பார்த்தீங்கன்னா அது சாப்பாடும் வெந்துடுச்சு. அதுவும் வடித்து எடுத்துடலான்னு சொல்லிட்டு சாப்பாட்டை வடித்து எடுத்துட்டு அடுத்து கடையிறது வந்து இந்த சட்டியில் தாங்க நம்ம கடைய போகிறோம். இப்போது கீரையும் இப்போ நல்லா வெந்துடுச்சு. நம்ம புளியும் கொஞ்சம் லைட்டாக தேவையான அளவு புளி எடுத்து அதையுமே க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். இப்போ கீரையுமே வெந்துடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதுங்க. கீரை கீரை வெந்ததுக்கப்புறம் அந்த புளியை போட்டு ஒரு ரெண்டு கொதி வந்ததுமே அடுத்து இந்த மாதிரி நம்ம எடுத்து ஃபில்ட்ரு பண்ணி கடைஞ்சி வச்சுக்கணும். அவ்வளோதாங்க, ரொம்பவே ஈஸி கீரை கடையிறது. இப்போ வந்து சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். வரமிளகாய் லைட்டாக போட்டு தாளித்தோம்னா வாசனையாக இருக்கும். ஒரு சிலர் வெங்காயம் தக்காளி எல்லாம் வணக்கி கொட்டி கூட திரும்ப தாளிப்பாங்க, நல்லாயிருக்கும் அதுவுமே. நான் வந்து வெறும் வரமிளகாய் மட்டும்தான் போட்டு இப்போ தாளிக்க போகிறேன். வானலை வந்து நல்லா சூடு ஏற விட்டு சூடு ஏறதுக்கு அப்புறம் லைட்டாக எண்ணெயை விட்டு நம்ம ஆல்ரெடி கடுகுல வந்து எல்லாமே கலந்து வச்சுருப்போம். உளுத்தம்பருப்பு, ஜீரகம், அப்புறம் சோம்பு அனைத்தும் எல்லாமே நமக்கு தேவையான பொருள் எல்லாமே நம்ம கலந்து வச்சுருப்போம். அந்த கலந்து வச்ச கடுகு லைட்டாக போட்டு நம்ம அந்த வரமிளகா வரண்டை போட்டு தாளித்து ஊற்றிட்டோம்னா அவ்வளோதாங்க. நம்ம முருங்கைக்கீரை கடையல் ரொம்பவே சூப்பராக ரெ ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. டேஸ்ட்டுமே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக உங்களுக்கு முருங்கைக்கீரை கிடைச்சா அடிக்கடி வாரத்தில் ரெண்டு நாளாச்சும் முருங்கைக்கீரை சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கடையெல்லாம் செஞ்சு சாப்பிடுங்க, இல்லைன்னா பொரியல் மாதிரி கூட செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்பவே உடம்புக்கு ஹெல்த்தியானது. நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அப்பளம் பொரிச்சுட்டு இருக்கேன். ஒரு நாலு அப்பளம் மதியம் பசங்களுக்கு வந்து நம்ம லஞ்சு கொடுத்து விடணும் இல்லையா, அதனால் இப்போவே அப்பளமும் ஒரு நாலு போட்டு எடுத்து அவங்களுக்கு வந்து லஞ்சு பாக்ஸில் எல்லாம் பேக் பண்ணி வச்சு அவங்களுக்கு லஞ்சும் ரெடி பண்ணி கொடுத்து விட்டுட்டேன். இன்றைக்கி மத்தியானம் நம்ம வீட்டில் லஞ்சு என்னன்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை கடையல், கட் கடிச்சிக்கு அப்பளம், அவ்வளோதாங்க. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுடைய வீடியோவை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோவை பாருங்கள். ஆன வீடியோ தான் வந்துட்டுருக்கோம் கண்டினியூவாக.